ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா QR code scan பண்ணுங்க, கண்டெஸ்ட்ல கலந்துக்குங்க. Good bad ugly movie tickets வெல்லுங்க. Powered by Cabin Lion Date syrup.
அமெரிக்காவிற்கு பல நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை அதிபர் டிரம்ப் உயர்த்தியுள்ளார். உலகின் 180 நாடுகளுக்கு வரி விதிப்பை அறிவித்து அமல் செய்ய உத்தரவிட்டுள்ளார். இறக்குமதியாகும் முக்கிய மளிகைப் பொருட்கள் முதல் ஆடம்பர பொருட்கள் வரை விலை உச்சம் தொடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தயார் செய்யப்படும் ஆட்டோமொபைல் விலைகளும் உயரும் நிலை உள்ளது. இந்த சூழலால் அமெரிக்கர்கள் விலை உயரும் பொருட்களை முன்னதாகவே வாங்கி குவித்து வருகின்றனர். சீன பொருட்களுக்கு 52, தைவான் பொருட்களுக்கு 32% வரி விதிக்கப்பட்டதை தொடர்ந்து டேப்கள், ஸ்மார்ட் போன்கள், லேப்டாப்கள் வாங்கும் அமெரிக்கர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு வரி உயர்த்தப்பட்டுள்ளதால் பல ஷோரூம்கள் நிரம்பி வழிகின்றன. உடனே கிடைக்காவிட்டாலும் புக்கிங் செய்வதில் ஆர்வமாக உள்ளனர். இது தவிர ஜிம் சாதனங்கள், வெளிநாட்டு உணவுப் பொருட்கள், ஆடைகள், ஷூக்கள், மின்னணு சாதனங்கள், கார் பாகங்கள் போன்றவையும் அமெரிக்கர்களின் லிஸ்டில் உள்ளது.